Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ராசி பலன்கள் மற்றும் பரிகாரங்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக உலா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆன்மீக உலா நேயர்களுக்கு வணக்கம். திங்கட்கிழமை இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலனையும் பரிகாரத்தையும் பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே சந்தோஷமாக இருக்கும். நல்ல ஒரு நிம்மதியான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த மனப்போராட்டங்களும் நீங்கும். இன்று திங்கட்கிழமையாக இருப்பதனால் திருவோண நட்சத்திரம் கூடிய இந்த சுப நாளில் ஏழுமலையானை வணங்குவது சிறப்பு பலனை கொடுக்கும். ரிஷபராசி நேயர்கள், இன்று மனதிற்கு திருப்தியான நாளாக அமைகிறது. ரிஷபராசி நேயர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயினால் குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையும் பிரிந்தவர்களும் ஒன்று சேரலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்று புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்கள் முக்கிய முடிவுகளை தவிர்த்தால் இந்த நாள் நல்ல நாளாகவே இருக்கும். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். அலைச்சல்களும் அதிகம் இருக்கலாம். எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். இன்று நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைப்பது உறுதி. இன்று கன்னிராசி நேயர்களுக்கு ஏழுமலையானை வழிபாடு செய்து ஆலயத்திற்கு சென்று வரலாம். துளசி அர்ச்சனை சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு விதமான ஒரு குழப்பமான நாளாக இருக்கும். மருத்துவ செலவுகள் வரும். ஒரு சிலருக்கு கவனம் தேவை உங்களுடைய ஆரோக்கியத்தில். இன்று சிம்மராசி அன்பர்கள் விநாயகரை வழிபாடு செய்தால் சிறந்தது. இன்று நாள் முழுவதுமே மனதிற்கு திருப்தியும் சந்தோஷமும் தரக்கூடிய நாளாக அமைகிறது. கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல வெற்றி உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. இன்று கன்னிராசி நேயர்களுக்கு ஆஞ்சநேயரை வணங்கலாம். துலாம் ராசி நேயர்கள், இன்றைய தினத்தில் நரசிம்மரை வழிபாடு செய்து பானகம் நெய்வேத்தியம் செய்வது துலாம் ராசி நேயர்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக அமையும். வேலை விஷயத்தில் மாற்றங்கள் ஏற்படும். இந்த மாற்றங்கள் சாதகமாகவே அமையும். இன்று ஏழுமலையானை வழிபாடு செய்யலாம்.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்று கூட்டு தொழில் முயற்சியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பல நாளாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு சில நல்ல செய்திகள் இன்று வேலை நிமித்தமாக உங்களுக்கு வந்து சேரும். கணவன் மனைவி உறவு நிம்மதியாக இருக்கும் மற்றும் புதிய திருமண யோகங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். தனுசு ராசி நேயர்கள், கணவன் மனைவி உறவு நன்றாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்களும் வேலை யோகங்களும் கிடைக்கும். தொழில் ஸ்தானம் சிறப்பாக அமையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு சிறப்பாக நாள். குறிப்பாக சிறு தொழில் செய்பவர்களுக்கு இன்று லாபகரமான நாளாக அமைகிறது. தனுசு ராசி அன்பர்கள் இன்று ஆஞ்சநேயரை வழிபடலாம். மகர ராசி நேயர்கள், சந்திரன் இன்று உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்வது மகர ராசி நேயர்களுக்கு இன்று அதிர்ஷ்டம் நிறைந்த நாளாக இருக்கும். பணவரவு நன்றாக இருக்கும் மற்றும் புதிய செய்திகள் வருவதும் உங்களுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய வேலையில் உங்களுக்கு மாற்றமும் கிடைக்கலாம். கும்பராசி நேயர்கள், இன்று கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இருக்கும். பண விவகாரங்கள் மற்றும் குடும்ப பிரச்சனைகளுக்கு இன்று தீர்வு உண்டு. நண்பர்களின் உதவியால் இன்று ஒரு சில பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளிவரலாம். ஆஞ்சநேயருக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்வதும் கருடனுக்கு மாலை சாற்றி அர்ச்சனை செய்வதும் இந்த நாளில் உங்களுக்கு இது சிறப்பான பரிகாரமாகும். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். திருப்பதியில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் மற்றும் திருச்சானூர் தாயாரை வணங்கி அவர்களுக்கு உண்டான ஆலயத்திற்கு சென்று அர்ச்சனைகள் செய்து வர மீனராசி நேயர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும். தன லாபங்கள் பெருகும் மற்றும் புதிய தொழில் முயற்சிகள் கைகூடும். இருந்த போதிலும் இன்றைய தினத்தில் இறை வழிபாடுகள் செய்து அன்னதானமும் செய்தால் மீனராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல மகத்தான பலன் கிடைக்கும். 12 ராசி நேயர்களுக்கும் இந்த நாளுக்கான பலனையும் பரிகாரத்தையும் பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.